அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம், எனக்கு உடம்பு வந்து ரொம்ப ஹீட் பாடி, உடம்பு எப்போவுமே சூடாக இருக்குது, என்னை யாராவது தொட்டு பார்த்தாங்களா கூட ஏன் உடம்பு இவ்வளோ சூடாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஒரு இடத்துல உட்காந்துட்டு எந்திரிச்சா அந்த இடம் ரொம்ப சூடாக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் இந்த எனக்கு பாடி ஹீட் பாடி சார் அப்படின்றதே ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து சொல்கிறாங்க. உண்மையிலே ஹீட் பாடின்னு ஒன்று இருக்கா? நமக்கு உடல் வந்து இந்த மாதிரி அதீதமான வெப்பம் அடையுமா? அது நார்மல் தானா? அதை எப்படி குறைக்கிறது? அது மட்டும் இல்லாமல் அதனால் என்னெல்லாம் பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத பற்றிலாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக அதில் ஒரு மூலிகை மருந்து நீங்கள் வீட்டிலே வாங்கி பயன்படுத்தக்கூடிய உடல் வெப்பத்தை சீராக்கக்கூடிய ஒரு மூலிகை மருந்து பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி டாக்டர் எஜே ஹாட்டிவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முழுசாக பார்த்துட்டு மற்ற நபர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது உடல் வெப்பம் அப்படிங்கிறது நார்மலாக ஒரு ஹியூமன் பீயிங்க்கு நமக்கு மனிதர்களுக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ninety eight point six degree ஃபாரன்ஹீட்லேருந்து ninety nine point four degree Fahrenheit வரைக்கும் போகலாம். கொஞ்சம் ஆசிலேஷனாக இருக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை தாண்டி ஒரு நைன்ட்டி நைன்லாம் தாண்டி ஹண்ட்ரட் டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே போகுதுன்னா அது ஃபீவர் மாதிரி நம்மளாலே ஃபீல் பண்ண முடியும். உடம்பு ஜுரம் அடிக்குது அப்படின்னு நமக்கே ஃபீல் பண்ண முடியும். அந்த ரேஞ்சுக்கு போகாமல் இயல்பாக இருக்கிறத காட்டிலும் சற்று கூடி இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை தான் நம்ம உடல் சூடாக நம்ம ஃபீல் பண்ணுறோம். இதுக்கு ஒரு சில காரணிகள் இருக்குது. நம்பர் ஒன் என்னென்னா ஹார்மோனல் இம்பேலன்சஸ். குறிப்பாக அந்த டீனேஜ் டைமில் இருக்கிறவங்களுக்கு இந்த உடல் வெப்பம் அதிகமாகும். ஏன்னா அவங்களோட இந்த செகண்டரி செக்ஷுவல் ஹார்மோன் செக்ரீட் ஆகிறனால உடல் வெப்பம் அதிகமாகலாம். ரெண்டாவது மென்சஸ் டைமில் அந்த பீரியட் ஆகிற அந்த ஒரு ஃபைவ் டேஸ் வந்து உடல் வெப்பம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓவிலேஷன் டைமில் பெண்களுக்கு உடல் வெப்பம் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து அவ்வப்போது வந்துட்டு திரும்ப அதுவே தானாக சரியாகி கொள்ளக்கூடிய உடல் வெப்பம். இதை தாண்டி சில நபர்களுக்கு ஒரு கணச்சூடு மாதிரி எப்பொழுதுமே அதிகமாகவே இருந்துகிட்ருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதிகமாக வெயிலுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறது, ரொம்ப அலைச்சலாக இருக்கிறது. ரெண்டாவது ரொம்ப டிரைவிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா உடல் வெப்பம் ஜாஸ்தியாகவே இருக்க வாய்ப்பு இருக்குது. அதிகமாக ஃபாஸ்ட் ஃபுட்டு, வெளி உணவுகள் அதிகமாக சாப்பிடுவீங்க, நான்வெஜ் எடுக்கிறவராக இருக்கிறாருன்னா அவங்களுக்கு இந்த டைஜஸ்டிவ் வெப்பம் வந்து ஜாஸ்தியாகி உடல் வெப்பம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியாக தண்ணி குடிக்கல அப்படின்னாலும் உடல் வெப்பம் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உடம்புல ஏதாவது மைல்டாக ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்ததுன்னா கூட உடல் வெப்பம் இப்போ உள்காய்ச்சல் மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இந்த உடல் வெப்பம் அதிகரிப்பதற்கான காரணிகள். இதனால் நிறைய பேருக்கு என்ன ஆகுது அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அவங்க, முடி கொட்டுது எனக்கு உடல் வெப்பத்தினாலங்கிறாங்க. யூஸ்வலாக உடல் வெப்பத்தினால முடி கொட்டுறது கிடையாது. அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸோ அல்லது அவங்களோட ப்ரொஃபஷனோ ஏதாச்சும் அவங்களோட ஹேரை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி, ஹேர் க்ரோத்தை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கலாம். அல்லது ஏதாவது ஹெரிடிட்ரி இஷ்யூஸ் அவங்களுக்கு இருக்கலாம், ஹார்மோனல் இஷ்யூஸ் இருக்கலாம். அதனால் முடி கொட்டுறது கூட உடல் வெப்பத்தினால முடி கொட்டுதுன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ரெண்டாவது யூரின் பேர்னிங், யூரினேஷனில் வந்து ரொம்ப பேர்னிங்காக இருக்குன்னா உடல் வெப்பம் அதிகமாகுது, நீங்கள் தண்ணி குடிக்கிறதை மேம்படுத்தணும் அப்படின்னு தான் அர்த்தம். மூணாவது உடல் வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய ஆங்காங்கே வரக்கூடிய வேனல் கட்டிகள், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வெப்பத்தின் காரணமாக உடம்புல இயல்பாக இருக்கக்கூடிய பாக்டீரியா கிருமிகள், இயல்பாகவே நம்ம உடம்புல நிறைய கிருமிகள் இருக்குது. அதுக்கு ரொம்ப வாழ்வதற்கு பெருகுவதற்கு அதிகமான சூழல் ஏற்படுது அப்படின்னா அந்த டைமில் வேனல் கட்டிகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் உடல் வெப்பத்தை கம்மி பண்ணணும்னா அதே மாதிரி அந்த மாதிரி வேனல் கட்டிகளாக இருந்ததுன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறது ரொம்ப நல்லது. விந்து முந்துதல் பிரச்சனை, இந்த மாதிரி ரொம்ப அலைச்சலான ஒரு தொழிலில் இருக்கிறாங்க, அதிகமான உடல் வெப்பத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதனாலே விந்து முந்துதல் வரத்துக்கு சில நேரங்களில் வாய்ப்புகள். மற்றும் பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனையோ அந்த மாதிரி அதிகமான கர்ப்பப்பை சூட்டுனால வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு ஓவராலாக உடல் வெப்பம் அதிகமாகும், இயல்பை காட்டிலும் சில நபர்களுக்கு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது உண்மைதான். ஆனால் இந்த உடல் வெப்பம் அதிகமாகும் பொழுது இதை குறைக்கிறதுக்காக அதிகமான ரெமெடியை ஃபாலோ பண்ணக்கூடாது. நிறைய பேர் ரொம்ப குளிர்ச்சியாக இதை சாப்பிட்டு, அல்லது காலையில் எழுந்திரிச்சோன்னே நிறைய குளிர்ந்த பொருட்கள், அதாவது நிறைய மோர் குடிக்கிறது, அல்லது காலை எந்திரிச்சும் இளநீர் குடிக்கிறது, நிறைய வெந்தயம் சாப்பிட்றது, இந்த மாதிரி குளிர்ச்சியாக சாப்பிட்றதுனால உடல் வெப்பத்தை சீர்படுத்த முடியுமா அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் தான் இதை நம்ம ட்ரை பண்ணுமே தவிர ரொம்ப லாங் டைம் எடுத்திங்கன்னா இந்த உடல் வெப்பம் ரொம்ப குறையிறதுக்காக நம்ம பண்ணுற ரெமெடி நமக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சளி ரொம்ப தீராத சளி உண்டாகிறதுக்கு, மார்பு சளி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அலர்ஜி உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே உங்கள் உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய ஹோம் ரெமடிஸ் எல்லாமே ஒரு வாரத்தில் இரண்டு மற்றும் மூன்று நாட்களுக்குள்ளே மட்டும் எடுத்துக்கலாம். மீண்டும் மூன்று நாட்கள் இடைவெளி விட்டு திரும்ப அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். லைக் முன்னாடியே வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கோம், வெந்தயம், சோற்று கற்றாழை, இதெல்லாம் இதை பின்பற்றலாம். இதுக்கு மா இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படி நினச்சிங்க அப்படின்னா இந்த கணச்சூட்டை குறைக்கக்கூடிய அருமையான ரெண்டு பொருட்கள் இதுக்கு முன்னாடி பதிவில் போட்டிருக்கிறோம். இதுலேயும் அதை நான் இன்சிஸ்ட் பண்ணுறேன். ஓறுதல் தாமரை மற்றும் கீழநெல்லி. அதாவது இந்த கணச்சூட்டுனால இந்த உடல் வெப்பத்தினால உங்களுக்கு நோய்களாகவே வருது, பிரச்சனையாகவே எனக்கு வருது. முன்னாடி சொன்ன மாதிரி வெள்ளப்படுதல், விந்து முந்துதல், உடல் ரொம்ப மெலிஞ்சே இருக்கிறது, பசியின்மை, நெஞ்சு கரிப்பு, இதெல்லாம் உடல் வெப்பத்துலேயும் வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நோய்க்குறிகளாகவே உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ஒரு ஹோம் ரெமெடி என்ன அப்படின்னா ஒரு மூலிகை மருந்து கீழ்காய் நெல்லி, அதாவது கீழா நெல்லி, ரெண்டாவது ஓறுதல் தாமரை, ரெண்டும் பொடியாக வாங்கிட்டு கீழாநெல்லி பொடி அரை டீஸ்பூன், ஓறுதல் தாமரை பொடி அரை டீஸ்பூன் எடுத்து வெந்நீரில் கலந்து காலை ஒரு ஒரு டோஸ், அதாவது ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வெந்நீரில் கலந்து காலை ஒரு டோஸ், ஈவினிங் உணவுக்கு முன்னாடி, இரவு உணவுக்கு முன்னாடி ஒரு டோஸ் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த கணச்சூடு பெருமளவு குறையிறது உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா இது நல்ல லிவர் டீடாக்ஸ் பண்ணுது, அதே மாதிரி உடல் வெப்பத்தை சீராகுது. உடல் வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய நோய் குறிகளை குறைப்பதற்கு, வெள்ளைப்படுதல் பிரச்சனை, வெந்து முந்துதல் பிரச்சனை, ஸ்கின்ல இருக்கிற இன்ஃபேக்ட் வந்து த தலைக்கு நல்லது. குறிப்பாக இந்த அதிகமான உடல் வெப்பத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய கண் எரிச்சல், இந்த மாதிரி சிரசு பகுதியில் ஏற்படக்கூடிய கம்ப்ளைண்ட்டுக்கு ரொம்ப சிறந்த மருந்து இந்த கீழாநெல்லி மற்றும் ஓரிதழ் தாமரை. எனவே இந்த மருந்தை நீங்கள் உங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய மருந்து கடைகள், அதாவது சித்தா ஆயுர்வேத மருந்து கடைகளிலோ டாக்டர்கிட்டே கேட்டு வாங்கிக்கலாம். அப்படி கிடைக்காத நபர்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அதை ஆன்லைனில் நீங்கள் வாங்கிக்கிறதுக்கான லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் கீழாநெல்லி மற்றும் ஓரிதழ் தாமரை வாங்கலாம். அதிலேயே எப்படி பயன்படுத்துங்கிற முறைகள் அதில் குறிப்பிட்டிருப்பாங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த உடல் வெப்பம் அதிகமாகுதுங்கிறது சில நபர்களுக்கு ஏற்படுவது உண்மைதான். அதை சீர்படுத்துவதற்கு இந்த மாதிரி முறையான ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும். முறையான பொருட்களை, மருந்துகளை பயன்படுத்தி குறைச்சிக்கிறது தான் சேஃபானது. பயன்படுத்தி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.